He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் எஸ்கே. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் காபாவில் நடந்து முடிஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இந்தியா ஜெயித்தாங்க, ரெண்டாவது டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா ஜெயித்தாங்க, மூணாவது டெஸ்ட் வெற்றி தோல்வியின்றி சமனில் முடிஞ்சிருக்குது. இது ஆக்சுவலாக ஆஸ்திரேலியா தான் வந்து இந்த போட்டியை வந்து ஜெயிக்க வேண்டிய போட்டி. ஆஸ்திரேலியா ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய போட்டி. மழை மற்றும் சில வந்து ஆஸ்திரேலியாவுடைய தவறான அணுகுமுறை, இதனால் வந்து இந்த போட்டி வந்து டிராவில் முடிஞ்சிருக்குது. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் காரணம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? என்னடா இந்தியா ஆஸ்திரேலியா போட்டி டிராவானதுக்கு வெஸ்ட் இண்டீஸ் எப்படா காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தோணுது. ஆனால் நான் வந்து அதுக்கான விஷயத்தை சொன்னேன் அப்படின்னா நீங்களே அதை ஒத்துப்பீங்க. அதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி போட்டியோடைய ஒரு சம்மரியை மட்டும் இப்போ பார்த்துருவோம். டாஸ் வின் பண்ண இந்தியா ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. அதுவே ஒரு தவறான முடிவாக பார்க்கப்பட்டது. ஏன்னா முதல் ரெண்டு நாள் காபா வந்து பேட்டிங் சப்போர்ட் பண்ணும், ரோஹித் சர்மா தப்பு பண்ணிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியா வந்து பேட்டிங்கில் நல்லா ஆடி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன்களை அடித்தாங்க. இதில் ஃபர்ஸ்ட் நாள் ஃபுல்லாக மழையில் போயிடுச்சு. அன்னைக்கு முடிவில் இருபத்தெட்டு ரன்கள் மட்டும் அடிச்சிருந்தாங்க விக்கெட் இழப்பின்றி. மறுநாள் நானூற்றி அஞ்சு ரன்னுக்கு, ரெண்டாவது நாள் முடிவில் நானூற்றி அஞ்சு ரன்னுக்கு ஏழு விக்கெட் இழந்திருந்தாங்க. மூணாவது நாள் தொடர்ந்து ஆடி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகி இந்தியாட்ட கொடுத்தாங்க. இதுக்கு இடையில அப்பப்போ மழை வருது போகுது, போட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி நடத்துகிறாங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் அஞ்சு நாள் வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குண்டு. அதனால இந்த போட்டி எப்படி ரிசல்ட்டுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ஆஸ்திரேலியா உறுதியாக இருந்தாங்க. இதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மூணாவது நாளில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின இந்தியா இரநூத்தி பதிமூணு ரன்னுக்கு ஒம்பது விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. கண்டிப்பாக ஃபாலோ ஆன் ஆக வேண்டிய சூழ்நிலை. ஃபாலோ ஆன் ஆயிருந்தா கண்டிப்பாக அடுத்த இன்னிங்ஸை கண்டினியூஸாக இந்தியா ஆடணும். நிச்சயமாக இந்தியா தோல்விக்கு தோல்வியை நோக்கி நகர்ந்திருப்பாங்க ஃபாலோ ஆன் ஆயிருந்தா. ஆனால் அந்த இரநூத்தி பதிமூணு ரன்னில் ஒம்பது விக்கெட்டு போக ஆகாஷ் தீப்பும் பும்ராவும் களத்தில் இருந்தாங்க. ரெண்டு பேரும் மிகச்சிறப்பாக ஆடி முப்பத்தி மூணு ரன்கள் அடித்தா ஃபாலோ ஆனை தவிர்க்கலாம். அதாவது இரநூத்தி பதிமூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தாறு ரன்கள் அடித்தா ஃபாலோ ஆன் தவிர்க்கலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் ரெண்டு பேரும் அருமையாக ஆடி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கிராஸ் பண்ணி இரநூத்தி அறுபது ரன்கள் அடிக்கிறாங்க. அதனால் ஃபாலோ ஆன் தவிர்த்துடுறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு ரன்கள் பின்னிலையில இருக்காங்க முதல் இன்னிங்ஸில். இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணுறான். இதுக்கடையில் அஞ்சாவது நாள் வந்துடுது. இடையிடையில மழை குறுக்கிடுது. அஞ்சாவது நாளில் எண்பத்தி ஏழு ரன்னுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஆஸ்திரேலியா டிக்ளேர் பண்ணுறான். காரணம் என்ன அப்படின்னா எப்படியாவது இந்த போட்டியை வந்து ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் இதில் நூற்றி எண்பத்தஞ்சு ரன்கள் லீடிங், இதில் ஒரு எண்பத்தி ஏழு, மொத்தம் இரநூத்தி எழுபத்தாறு ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற டார்கெட்டோட இந்தியாவுக்கு கொடுக்குறான். அப்போ பேலன்ஸ் இருந்த ஓவர் வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஓவர்களில் இரநூத்தி எழுபத்தாறு ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்தியா இறங்குறாங்க. ஒன் டே போட்டி மாதிரி ஆடி விக்கெட்டை இழக்காமல் ஆடுனா இந்தியா ஜெயிக்கலாம். அப்படி இல்லை ப்ரெஷர் கொடுத்து ஆஸ்திரேலியா விக்கெட்டுகளை ஐம்பது ஓவர்களை விக்கெட்டுகளை எடுத்தான்னா ஆஸ்திரேலியா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் நல்லா வந்து நல்ல ஒரு டஃப் கண்டிஷனில் வந்து போட்டி ஆரம்பமாகுது. ரெண்டு ஓவருக்கு எட்டு ரன்களை அடித்து விக்கெட் இழப்பின்றி ஆடிக்கிட்டு இருக்கும்போது மீண்டும் மழை குறுக்கிடுது. அதனால் இது வந்து இந்த போட்டி வந்து ரிசல்ட்டுக்கு போக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் பேசி போட்டியை சமனில் முடிச்சிடுறாங்க. இப்போ இதுதான் போட்டியோடைய சாராம்சம். இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் எப்படி இந்த டிராவுக்கு காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, இந்த வருஷத்தோட துவக்கத்தில் இதே காபாவில் ஆஸ்திரேலியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் ஒரு போட்டி நடந்தது. இந்த போட்டியில் என்ன ஆச்சு அப்படின்னா, வெஸ்ட் இண்டீஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி முந்நூற்றி பதினோரு ரன்கள் அடிப்பாங்க. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணுவாங்க. இரநூத்தி எண்பத்தொம்போது ரன்களுக்கு ஒம்பது விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. யார்? ஆஸ்திரேலியா. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ரன்கள் பின்னணியில் இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம கேப்டன் கம்மின்ஸ் வந்து அருமையாக ஆடி அறுபத்தி நாலு ரன்களை அடித்து உள்ளே நிற்பாப்புல. அப்போ தான் ஒரு அதிர்ச்சிகரமான முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியா டிக்ளேர் பண்ணுறாங்க. இரநூத்தி எண்பத்தொம்போதுலேயே இருபத்தி ரெண்டு ரன்கள் பின்னிலையிலே இருக்கிறாங்க. என்ன ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டான் வெஸ்ட் இண்டீஸை. சரியா, வெஸ்ட் இண்டீஸை வந்து நம்ம சீக்கிரம் அந்த அது வந்து ரெண்டாவது நாள் நம்ம சீக்கிரம் டிக்ளேர் பண்ணோம்னா இன்றைக்கே வந்து ஒரு மூணு நாலு விக்கெட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாயிரும் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக வெஸ்ட் இண்டீஸ் ரெண்டாவது இன்னிங்ஸில் நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிறாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இருபத்தி ரெண்டு ரன்கள் முன்னிலையோடு சேர்த்து இரநூத்தி பதினஞ்சு ரன்கள், இரநூத்தி பதினாறு அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு ஆஸ்திரேலியா இறங்குறாங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டு, மட மட விக்கெட்டு போய் இரநூத்தி ஏழு ரன்களுக்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆகி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவுறாங்க. அங்கதான் அந்த தோல்வி ஆன பிறகுதான் அந்த கமின்ஸோட அந்த டெசிஷன் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. ஏண்டா வந்து இருபத்தி ரெண்டு ரன்கள் பின்னணியில் இருக்கும் போதே எதுக்குடா நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்க? அப்போ ஒரு பத்து இருபது ரன்கள் அடிச்சிருந்தா இப்போ தோத்ததே வெறும் எட்டு ரன்கள் வித்தியாசத்துல தான். அதில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். கமின்ஸோட அந்த முடிவு, அந்த மடத்தனமான முடிவுனால தான் வந்து எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்கன்னு சொல்லிட்டு கடுமையாக கமின்ஸையும் அந்த டீமையும் வச்சு செஞ்சாங்க ஆஸ்திரேலியா பிளேயர்கள். இப்போ அப்படியே இந்தியா மேட்சுக்கு வாங்க, அதே கண்டிஷன் தான். நானூற்றி ஏழு ரன்கள் அடிச்சிட்டாங்க, ஏழு விக்கெட்டை இழந்திருக்காங்க. ஒரு நானூறு ரன்களை அடிச்சுட்டு இந்தியா கையில் கொடுத்துருந்தா இப்போ போட்டியோட ரிசல்ட் மாறி இருந்திருக்கும். ஆனாலும் கமின்ஸுக்கு அந்த வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச் வந்து மன கண் முன்னாடி வந்து போச்சு. அந்த சமயத்தில் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இருபத்தி ரெண்டு ரன்கள் பின்னணியில் டிக்ளேர் பண்ணி அந்த தவறை செஞ்சதுனால ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சு. இங்கே அதே தவறை செய்ய வேணாம், நம்ம கூட பத்து நாற்பது ரன் அடிக்க முடிஞ்சாலும் அடிப்போம் அப்படின்னு சொல்லி நானூற்றி நாற்பத்தஞ்சு ஆல் அவுட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாப்புல நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் அடித்து ஆல் அவுட் ஆகி இந்தியா கையில் கொடுத்தாங்க. அதுதான் ஒரு தவறான முடிவாக போச்சு. ஏன்னா அந்த சூழல் வேற, இந்த சூழல் வேற. ஏன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. நானூறு ரன்கள்ங்கிறதே ஒரு பெரிய டார பெரிய ஸ்கோர் தான். அதோடய இந்தியாட்ட கொடுத்துருக்கலாம். மேலும் நாற்பத்தஞ்சு ரன்களை அடித்து நேரத்தை விரயம் பண்ணி மழையும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அது ஒரு தவறான மூவாக பார்க்கப்பட்டுச்சு. அவங்க ரெண்டாவது நாளில் நானூற்றி அஞ்சு ரன்கள் அடிச்சிருக்கும் போதே இந்தியாட்ட கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சீக்கிரம் விக்கெட்டை எடுத்திருந்து இந்தியா ஃபாலோ ஆன் ஆயிருந்திருக்கும். கண்டிப்பாக இந்தியா ஃபாலோ ஆன் ஆயிருந்திருக்கும். ஃபாலோ இருந்தால் ஆஸ்திரேலியாவே எண்பத்தொம்பது ரனுக்கு ஏழு விக்கெட்டு கொடுத்துட்டான் செகண்ட் இன்னிங்ஸில். அப்போ இந்தியாவும் சீக்கிரமாகவே விக்கெட்டை இழந்திருப்பாங்க. நிச்சயமாக ஒரு வெற்றியை நோக்கி ஆஸ்திரேலியா நகர்ந்திருக்கும். ஆனால் அந்த கமின்ஸ் செஞ்ச அந்த ஒரு சின்ன தவறு, நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் வரைக்கும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடி முடிச்சு கொடுத்ததுனால தான் இந்த போட்டி டிராவுக்கு போனதுக்கு ஒரு மெயின் காரணமாக அமைஞ்சு போச்சு. இன்னொன்று, இந்தியா தரப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பும்ரா ஆகாஷ்தீப் பார்ட்னர்ஷிப் தாங்க. ஜெயிச்சா கூட இவ்வளவு கொண்டாடி இருக்க மாட்டாங்க. இரநூத்தி பதிமூணு ரனுக்கு ஒன்பது விக்கெட் போயிருது. அந்த ஃபாலோனை தவிர்க்கிறதுக்கு இரநூத்தி நாற்பத்தாறு ரன் அடிக்கணும், முப்பத்தி மூணு ரன் அடிக்கணும் கடைசி விக்கெட்டுக்கு. எது ஆஸ்திரேலியா பிச்சில். இதெல்லாம் வந்து வாய்ப்பு, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. யார் கமின்ஸு, ஸ்டார்க்கு, நாதன் லயனு, ஹேசில்வுட்டு இந்த மாதிரி பவுலர்களை சமாளித்து கடைசி விக்கெட்டுக்கு முப்பத்தஞ்சு ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அதை நடத்தி காமிச்சாங்க பும்ராவும் ஆகாஷ் தீப்பும். அதனால தான் ஃபாலோனை தவிர்க்க முடிஞ்சது. ஃபாலோனை தவிர்க்க முடிஞ்சதுனால தான் தோல்வியை தவிர்க்க முடிஞ்சது, போட்டி சமனில் முடிஞ்சது. அதனால் ஆகாஷ் தீப்பையும் பும்ராவையும் எவ்வளவு பாராட்டினாலும் தாகும், அந்த ஃபாலோனை தவிர்க்கக்கூடிய தவிர்த்த அந்த ஒரு முப்பத்தஞ்சு ரன்கள் அடித்த ஆட்டம் தான் இந்தியாவை இந்த தோல்வியில இருந்து காப்பாற்றிருக்குன்னு நான் சொல்லுவேன். இன்னொரு விஷயம், கமின்ஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸில் ஏற்பட்ட அந்த ஒரு அனுபவத்தை வச்சு நானூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் டிக்ளேர் பண்ணாமல் வந்து ஆடின ஒரு ஆட்டமும் அந்த போட்டி வந்து டிராவானதுக்கு ஒரு மெயின் ரீசனாக அமைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். எது எப்படியோ இப்போ சீரியஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்றுன்னு சமநிலையில் இருக்குது. இன்னும் ரெண்டு டெஸ்ட் இருக்குது. இந்த ரெண்டு டெஸ்ட்டையும் ஜெயிச்சா மட்டும்தான் India world test championship W T C ஃபைனலுக்கு தகுதி பெற முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.